தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் ஒவ்வொருவருக்கும் கற்றுக் கொடுக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் ஆசீர்வதித்தீரே நன்றி. பாதுகாத்தீரே நன்றி. பராமரித்தீரே நன்றி. இரக்கத்தினால், வல்லமையினால், அன்பினால், ஆதரவினால் எங்கள் வாழ்வை மூடினீரே நன்றி. அப்பா, நீரே எங்கள் வாழ்க்கையின் தொடக்கம், நீரே எங்கள் வாழ்க்கையில் முதலிடம் என்று உம்மை கண் முன்பாக வைத்து வாழ கற்றுக் கொடுக்கிறீரே நன்றி. இந்த நாளை ஆசீர்வதிப்பீராக, இந்த நாளை பொறுப்பெடுப்பீராக. எங்கள் வாழ்வில் இருக்கிற, எங்கள் குடும்பத்தில் இருக்கிற வெளிவேட நிலைமைகள், வெளி அடையாள நிலைமைகள் மாறுவதாக. உள்ளத்திலே உள்புறத்திலே நாங்கள் தூய்மையாய் பரிசுத்தமாய் இருக்க எங்கள் வாழ்வை பொறுப்பெடுங்க. இந்த நாள் முழுவதும் நாங்கள் கற்றுக்கொள்வோமாக. உம்முடைய அன்பிலே மட்டும் வாழ, உம்முடைய ஆசீர்வாதத்தில் மட்டும் நிலைத்திருக்க, உம்முடைய ஆச்சரியமான அற்புதமான ஆசீர்வாதங்களை உரிமையாக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கற்றுக் கொடுப்பீராக. இந்த நாள் முழுவதும் எல்லா தேவைகளையும் எல்லா திட்டங்களையும் நீரே சந்திப்பீராக. எங்கள் வாழ்வை பொறுப்பெடுத்து வழிநடத்துவீராக, ஆளுகை செய்வீராக, ஆட்சி புரிவீராக. உம்முடைய உடனிருப்பை எங்கள் கண்கள் காண்பதாக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.